அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ரெண்டாவதாக வர உறையூர் நாச்சியார் கோவில் அப்படின்னு சொல்கிற ஒரு கோவிலை பற்றி பார்க்குறோம். இதை வந்து திருக்கோழி அப்படின்னும் சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது திவ்ய தேசமாக சொல்கிறாங்க. இங்கே வந்து தாயார் தான், இந்த கோயிலில் வந்து பெருமாளை விட தாயாருக்கு தான் முக்கியத்துவம், சிறப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு திருக்கோழி அப்படின்னு ஏன் வந்ததுன்னு பார்க்கும்போது, ஒரு காலத்தில் வந்து கோழி வந்து அம்பாள் மேலே வந்து ரொம்ப பிரியமாக இருக்காங்க. தாயார் மேலே ரொம்ப பிரியமாக இருந்து பக்தியாக இருந்து தன்னுடைய சக்தியை, அதாவது அம்மானுடைய சக்தியை நிறையா பெற்றிருக்குது பெற்றிருந்தாங்க. அப்போது ஒரு யானை வந்து அந்த கோழியை விரட்டுறது, நீ என்னை விரட்ட முடியாதுன்னு சொல்லி கோழி விரட்டி அடித்து அந்த யானையை ஊரை விட்டு தள்ளிடுது. அப்போது கோழிக்கு அவ்வளோ சக்தி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த கோழிக்கு திருக்கோழின்ற ஊர், அதனாலேயே அந்த கோ ஊர் பேர் வந்து திருக்கோழி அப்படின்ற ஊர் பெற்றதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த இந்த கோவில் உருவான வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது, நந்த சோழன் அப்படின்ற ஒருத்தர் இருந் ஒரு மகாராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு வந்து பல வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தப்போ கடவுளை வேண்டி இருந்திருக்காங்க. தாயாரே வந்து குழந்தையா பிறக்கிறாங்க. எப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு குளத்துல வந்து தாமரை குளம், அந்த தாமரை குளத்துல வந்து ஒரு பெண் குழந்தை கிடைக்குது. அந்த பெண் குழந்தை தான் அந்த பெண் குழந்தையை எடுத்து மகாராஜா வளர்க்குறாரு. அந்த குழந்தைக்கு கமலவல்லி அப்படின்னு பேரும் வச்சு வளர்க்குறாங்க. அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் பருவம் அடைஞ்சதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து திருச்சியிலேருந்து ரங்கநாதர் வந்து வீதி உலா வராரு. வீதி உலா வரும்போது இந்த கனக கனகவல்லி, அதாவது கன சாரி கமலவல்லி, இந்த கமலை தாயாரை பார்க்குறாங்க. அந்த தாயாரும் பெருமாளை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போய் அவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ மகாராஜா கிட்ட சொல்லும் போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரியுது, மகாராஜா வந்து தாயார், அதாவது அம்மனே வந்து நம்ம குழந்தையா பிறந்திருக்காங்கன்றத உணர்ந்ததுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவரே அந்த இடத்துல ஒரு கோவிலையும் உருவாக்கி வைக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து நார்மலாக பெருமாள், நார்மலாக எல்லாமே பெருமாள் பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் நாச்சியார் அம்மா இவங்களுக்கு தான் வந்து சிறப்பு ஜாஸ்தி. இந்த கோவிலில் பெருமாளுடைய பேர் வந்து அழகிய மணவாளன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தாயார் வந்து கமலவல்லியாகவும் இங்கே அருள் பாலிக்கிறாங்க. இந்த தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கல்யாண தீர்த்தம், கமல தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. விமானம்னு பார்த்தீங்கன்னா கமல விமானம். நார்மலாக எல்லா கோவில்லையும் வந்து வைகுண்ட ஏகாதசி பெருமாள் தான் சொர்க்கவாசல் வழியாக வந்து காட்சி தருவார் இல்லையா? ஆனால் இந்த கோவிலில் வந்து தாயார் வந்து சொர்க்கவாசல் வழியாக வந்து காட்சி கொடுப்பாங்க. இது வந்து ஆனால் தை மாதம், தை மாதமும் மாசி மாதமும் வர ஏகாதசியில் தாயார் வந்து சொர்க்கவாசல் வழியாக காட்சி கொடுக்கறது தான் ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் தான் காட்சி தராங்க. அதுக்கப்புறம் வடக்கு நோக்கி நின்று காட்சி தராரு.
இங்கே வந்து அம்மனுக்குன்னு தாயாருக்கு வந்து தனி சன்னதியெலாம் கிடையாது. இங்கே வந்து பெருமாளும் தாயாரும் ஒரே இடத்துல தான் நின்று காட்சி தராங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே பங்குனி உற்சவம் வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. இங்கே பங்குனி உற்சவம் பண்ணும்போது அங்கே வந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்து ரங்கநாதர் வந்து இங்கே உற்சவத்தில் கலந்துட்டு அம்மாள் கூட வந்து கல்யாண கோலத்தில் காட்சி தர்றதா எல்லோரும் சொல்கிறாங்க. இந்த பங்குனி மாதம் உற்சவத்தப்போ அந்த ஊரே வந்து கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஏன்னா இந்த பங்குனி உற்சவன்றது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா தாயார் பிறந்த அந்த மாதத்துல தான் உற்சவமாக கொண்டாடுறாங்க. தாயார் வந்து ஆயில இந்த பங்குனி ஆயில நட்சத்திரத்தில் பிறந்ததா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டினீங்கன்னா இந்த இடத்துல வந்து கல்யாணம் சீக்கிரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தாயார் வந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் இங்கே வந்து வேண்டுதலாக வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அதாவது கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இங்கே வந்து வேண்டுதலாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிண்டிங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆகுன்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. எல்லோரும் வந்து கண்டிப்பாக இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ரெண்டாவது திவ்ய தேசம் கண்டிப்பாக போய் பாருங்கள். திருச்சிக்கு போனீங்கன்னா திருச்சி பக்கத்துலேருந்து இது பக்கம்தான். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு வாங்க. ஓம் நமோ நாராயணாய.